ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஓரம் அடிக்கிறதுக்கும் கிழிஞ்ச துணியை தைக்கிறதுக்கும் நம்ம இன்றைக்கி மிஷினை தேடிட்டு போக வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். மிஷின் இல்லை உங்களுக்கு தைக்க தெரியல அப்படின்னா கூட இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா எம்மிங் டேப் உங்களுக்கு ஆன்லைனில் கூட கிடைக்கும். ஸோ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எம்மிங் டேப்பை நீங்கள் முதல்ல வந்து சாரியோட ஓரம் அடிக்கிறதுக்காக ஒரு டைம் நம்ம மடித்து செகண்ட் டைம் தான் நம்ம ஓரம் அடிப்போம். ஸோ அதே மாதிரி ஒன் டைம் மடித்ததுக்கப்புறம் இந்த எம்மிங் டேப்பை மேலே வச்சு நல்லா கவர் பண்ணிவிட்டு அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணி விட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஃபுல்லாக செட் ஆகிடும். ஸோ இது நீங்கள் துவைக்கும் போதோ இல்லை பிஞ்சிக்கிட்டு வந்துடுமோ, தண்ணியில் போடும்போது பிஞ்சிட்டு வந்துடுமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நானே வீடியோவிலே காமிக்கிறேன் பாருங்கள். எம்மி நல்லா அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது கிழிஞ்சிட்டே வராது. நீங்கள் தண்ணியில் போட்டால் கூட ஒன்றுமே ஆகாது. சூப்பராக நம்ம மிஷின் இல்லாமல் ஊசி நூல் இல்லாமல் நம்ம இந்த எம்மிங் டேப்பை வச்சு சூப்பராக நம்ம ஓரம் அடிச்சிடலாம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிழிஞ்ச துணிகளையும் நம்ம தச்சிடலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஃபுல்லாக நம்ம இந்த மெத்தடில் தான் இந்த புடவை ஃபுல்லாக நம்ம சாரீ ஃபுல்லாக ஓரம் அடிச்சிருக்கோம். ஸோ கொஞ்சம் நீங்கள் எந்த அளவுக்கு மடிக்கணுமோ அந்த அளவுக்கு மடித்து நீங்கள் ஓரம் அடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிழிஞ்ச ஷர்ட்டை நம்ம எப்படி இந்த எம்மிங் டேப்பை வச்சு தைக்க போகிறோன்னு பாருங்கள். ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் டேரெக்டாக அந்த டேப்பு மேலே நீங்கள் அயன் பாக்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. மேலே ஒரு கிளாத் போட்டுட்டோ இல்லை அந்த துணிக்குள்ளே வச்சோ நீங்கள் இந்த மாதிரி கிழிஞ்ச இடத்துல வச்சுட்டு அயன் பண்ணிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே இந்த டிப் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம ஊசி நூல் இல்லாமல் மிஷின் இல்லாமல் நம்ம தச்சிட்டோம். ஸோ இந்த tips உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான டிப்ஸில் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.